தொப்பையை உடனே குறைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான மூலிகை ஜூஸ் பார்க்க போறோங்க. நிறைய பேர் இந்த வீடியோ என்கிட்ட போட சொல்லி கேட்டிருந்தீங்க. சோ உங்களுக்காகவே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் தொப்பை குறையிறதுக்காக என்னென்னமோ ட்ரை பண்ணி நிறைய இது உங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிருக்கும். கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இதுல நம்ம யூஸ் பண்ணிருக்கிறது அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான மூலிகைங்க. உங்களுக்கு எவ்வளவு தொப்பை இருந்தாலும் நீங்க அதை ஒரு வாரம் காலையில சாப்பாட்டுக்கு முன்னாடியோ அல்லது சாப்பாட்டுக்கு அப்புறமோ டெய்லியும் குடிச்சிட்டு வரும்போது ஒரு வாரத்துல இருந்து பத்து நாளுக்குள்ள உங்களுக்கு எவ்வளவு குண்டா இருக்கிற தொப்பை கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட் ஆகிடும். பொதுவா தொப்பை விழுறதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய கொழுப்பு சார்ந்த உணவுகளும் நம்ம சாப்பிடக்கூடிய அந்த முறையுமே வந்து சரியில்லைங்க. சோ இதனாலதான் நமக்கு வந்து தொப்பை வந்து ஜாஸ்தியா விழுது. இந்த கொழுப்பானது உணவு குழாயிலையும் குடல் பகுதியிலையும் போய் தங்கும் போது நமக்கு தொப்பையா வர ஆரம்பிக்குது. சோ உடம்புல எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளையும் நாட்பட்ட கொழுப்புகளையும் கரைச்சி வெளியில கொண்டு வரும்போது நமக்கு தொப்பை வந்து சுத்தமாவே குறைஞ்சிடும். சோ ரொம்ப சீக்கிரத்துல தொப்பையை குறைக்கிறதுக்கு நாம பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையில பாத்தீங்கன்னா கொழுந்தா நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரையோட கொழுந்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு சத்துக்கள் இருக்குதுங்க. முருங்கைக்கீரையா கிடைச்சதுன்னா கீரையா எடுத்துக்கோங்க, கொழுந்தா கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரையில அதிகப்படியான இரும்பு சத்து இருக்குது. அதே மாதிரி கால்சியம் சத்து ரொம்பவே அதிகமா இருக்கு. ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இதுல நிறைஞ்சிருக்குது. விட்டமின்ஸ்களும் பாத்தீங்கன்னா இதுல நிறையவே இருக்குது. இந்த ஜூஸ் ரெடி பண்றதுக்கு நமக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொழுந்தான முருங்கைக்கீரை இருந்துச்சுனாலே போதுங்க. இதை வந்து இப்ப இந்த மாதிரி நல்லா வந்து தட்டி விட்டுக்கலாம். இதுல வந்து குட்டியா ஏதாவது புழு இருந்துச்சு அல்லது தூசி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கொட்டிடும். சில பேர் முருங்கைக்கீரையை கழுவாம சமைப்பாங்க. ஆனா இது வந்து ரோட் சைட்ல இருக்கிறனால தூசி எல்லாம் படிஞ்சிருக்கும். சோ வந்து முருங்கைக்கீரையை ஒரு முறை நல்லா அலசிக்கோங்க. இப்ப நம்ம வந்து அலசி கொண்டு வந்தாச்சு. நம்ம சாப்பிடக்கூடிய மத்த உணவுப் பொருட்களை மத்த கீரைகளை விட இந்த முருங்கைக்கீரையில பாத்தீங்கன்னா அவ்வளவு சத்துகள் நிறைய நிறைஞ்சிருக்குதுங்க. கண்டிப்பா நீங்க இதை வந்து ட்ரை பண்ணுங்க. தொப்பை இருக்கிறவங்க கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி முருங்கைக்கீரையை வந்து அந்த காம்போடவே வந்து சேர்த்து ஆஞ்சி போடுங்க. இந்த மாதிரி பெரிய காம்பை மட்டும் எடுத்துட்டு சிறு சிறு காம்பெல்லாம் வந்து நம்ம உடைச்சு போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இதோடவே பாருங்க நான் எப்படி போடணும் அந்த மாதிரி வந்து பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு நபருக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கீரை இருந்துச்சுனாலே போதும். ரெண்டு பேர் மூணு பேர் குடிக்கிறீங்கன்னா அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கோங்க. இப்ப நம்ம எல்லா கொழுந்து கீரைகளையுமே உருவி போட்டாச்சு. இந்த காம்பு நமக்கு தேவையில்ல, இதை ஓரமா வச்சிடலாம். இதை நம்ம ஒரு மிக்சர் ஜார்ல உருவி போட்டிருக்கோம். இது கூட கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம அரைக்க போறோம். இப்போ இதுல கொஞ்சமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வெது வெதுப்பான தண்ணி சேர்த்தீங்கன்னா சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்க நார்மல் தண்ணி கூட யூஸ் பண்ணலாம். பட் வெது வெதுப்பான தண்ணி யூஸ் பண்றீங்கன்னா ரொம்ப சூப்பரான ரிசல்ட் வந்து ரொம்ப சீக்கிரமே கிடைக்கும். ஒரு நபருக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கீரையும் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் அளவுக்கு ஜூஸ் கிடைக்கும். அரை டம்ளர் அளவு ஜூஸ் ஒரு நபருக்கு போதுமானது. சோ நீங்க நிறைய பேருக்கு ப்ரிப்பேர் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கேத்த மாதிரி நீங்க கீரையும் தண்ணியும் வந்து கூட்டிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். நிறைய பேருக்கு இது யார் யாரெல்லாம் குடிக்கலாம் அப்படின்ற டவுட் வருங்க. குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணா குடிக்கலாங்க. அஞ்சு வயசுல இருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணா குடிக்கலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எடுத்துக்கலாம். குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் பெண்களுக்கு தொப்பை போட்டுரும். சோ அவங்களும் இதை வந்து கண்டிப்பா குடிக்கலாம். தாய்ப்பாலும் இது வந்து குடிக்கிறதுனால அதிகமா சுரக்கும். அதே போல தைராய்டு இருக்கவங்க, சுகர் இருக்கவங்க, பிபி இருக்கவங்க இப்படி எல்லாருமே குடிக்கலாங்க.
நம்ம வடிகட்டி வச்சிருந்த ஜூஸை ஒரு கிளாஸ்ல மாத்தியாச்சு. இப்போ இதுல வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் போல பிழிஞ்சு விட்டுக்கலாம். எலுமிச்சப்பழம் உங்களுடைய கலரிஸை பர்ன் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா ஹெல்ப் பண்ணும். ஸோ வந்து அரை எலுமிச்சப்பழம் அளவுக்கு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. வெறுமனே முருங்கையில சாறு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பட் நம்ம எலுமிச்சப்பழம் சேர்த்திருக்கனால குடிக்கிறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. இப்ப இது கூடவே சுத்தமான தேன் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேன் சேர்க்கறனால இந்த ரெமடி ரொம்ப சூப்பரா எஃபெக்டிவா ஒர்க் ஆகும். தேன் வந்து சுத்தமான தேன் இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேன் சேர்த்து தான் ஆகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சுகர் பேஷண்ட் வந்து தேன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் சுத்தமான தேனா இருந்துச்சுன்னா யார் வேணாலும் சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இது முழுக்க முழுக்க இயற்கையான ஆரோக்கியமான ஜூஸுங்க. ஸோ எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இது குடிக்கிறதுனால தொப்பை மட்டும்தான் குறையுமா அப்படின்னு கேட்டா கிடையாதுங்க. இது குடிக்கிறதுனால இன்னும் சில நல்ல பயன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்குது. எவ்வளவு குண்டா இருக்கக்கூடிய தொப்பையை கூட இது வந்து நல்லா பிளாட்டன் பண்ணி குறைச்சிடும். அதே மாதிரி உங்களுடைய கலரிஸை வந்து பர்ன் பண்ணி அதிகப்படியான உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது ரொம்ப சூப்பரா ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரியே ரத்த சோகை இருக்கிறவங்க ரத்த சோகையை நீங்கி பிளட் லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. சுகர் லெவல் வந்து கரெக்டா மெயின்டைன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரியே தாய்மார்கள் குடிக்கிறதுனால தாய்ப்பால் ஊறுறதுக்கு இது ரொம்ப சூப்பரா ஹெல்ப் பண்ணுங்க. அதே மாதிரி இது குடிக்கிறதுனால ஸ்கின் சம்பந்தமான எந்த பிரச்சனையும் வராது. தலைமுடி ரொம்ப நல்லா வளரும். ஹார்மோன் பிரச்சனைகளை வந்து சரி செய்யறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது எல்லாத்த விட நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நமக்கு எந்த விதமான நோயும் வராம பாத்துக்குதுங்க. சோ இவ்வளவு பயன்கள் கொண்ட இந்த அற்புதமான மூலிகை ஜூஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இது யூஸ் ஆகும்.